திருவள்ளூர் அருகே காட்டாற்று வெள்ளமாக ஆர்ப்பரித்து செல்லும் உபரி நீரின் ஆபத்தை உணராமல் சிலர் மீன் பிடித்தும் கைபேசியில் தன்படம் எடுத்தும் மகிழும் காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. திருவள்ளூர் அருகே போளிவாக்கம் பெரிய ஏரி தொடர் மழை காரணமாக நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. காட்டாற்று வெள்ளமாக ஆர்ப்பரித்து வரும் நீரில் அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் மீன் பிடித்து மகிழ்கின்றனர். மாவட்ட நிர்வாகத்தின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் பாய்ந்து செல்லும் வெள்ளத்துக்கு நடுவே கைபேசியில் தன்படம் எடுத்து மகிழ்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயல் பகுதியிலிருந்து பாப்பரம்பாக்கம் செல்லும் சாலையில் அரை கிலோ மீட்டர் தொலைவுக்கு சாலையை மழை வெள்ளம் மூழ்கடித்துள்ளது. அந்த வழியாக ஊர்திகள் தத்தளித்தபடி செல்லும் நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த சிறுவர்களோ எதை பற்றியும் கவலைப்படாமல் நீச்சல் அடித்தும் குதித்து விளையாடியும் உற்சாகமடைகின்றனர். சென்னை மதுரவாயல் அருகே அடையாளம்பட்டு கூவம் தரைப்பாலம் மழை வெள்ளத்தில் மூழ்கியது. ஆபத்தை உணராமல் தரைப்பாலத்தை கடக்க முயன்ற மகிழுந்து ஒன்று வெள்ளத்தில் இழுத்துச் செல்லப்பட்டு தடுப்புகளில் சிக்கிக் கொண்டது. மகிழுந்தில் இருந்த சுனில் வர்கீஸ் என்பவரை காவல்துறையினர் மணல் அள்ளும் சரக்குந்து உதவியுடன் பாதுகாப்பாக மீட்டனர்.
எல்லாம் இது எனக்கு.
இதேபோல் கோவில்பட்டி அருகே மழை வெள்ளத்தில் மகிழுந்துடன் அடித்து செல்லப்பட்ட மனோஜ்குமார் என்ற தனியார் காற்றாலை நிறுவன ஊழியரை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மணல் அள்ளும் எந்திரம் மூலம் கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர்.